சின்னதா அப்படி லடாயோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்னு சொல்லப்படுவது மாமியார் மருமகள். இந்த அழகும் இளமையும் போட்டி இருந்தால் அது எப்படி இருக்கும்?
அலைகளுக்குல கிளவிகளுக்கு எதுக்கு
ஓவர் பாசம் உடம்புக்கு ஆகாது.
வாங்க மாமியார்.
எப்பயாச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த
சரி சரி, சிரிக்க வேணாம்.
சிரிக்க வேணாம், வாய் ஒரு இடத்துல நிக்குதான்னு பாருங்க.
நல்ல டிப்ஸ் எல்லாம் சொல்லுவேன்.
அதெல்லாம் பண்ற அளவுக்கு எனக்கு டைம் இல்ல.
ஓ,
வந்தோமா தூங்குனோமா சாப்பிட்டோமா.
முங்கு முங்குறாயா, நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம்.
ஆனா கிரிஞ்ச் பதுமை.
என்ன என்னமோ அவார்டு வாங்க வர மாதிரி வரீங்க ஏங்க?
சார் இதான் சார் ஃபர்ஸ்ட் குடுக்குறா.
ஓ,
அவள்ட்ட இருந்து ஒரு பொருளும் வாங்க முடியாது.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ரெடியா இருப்பாங்க. அவர் எப்ப என்னை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சா இவங்க கூட அக்கம்பனி பண்ணிடுவாங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஜாலியா தான் சொல்லுவேன்.
ஜாலியா அதான் தான் அவங்க கிரிஞ்சுக்கிறாங்க. நீங்க ஜாலியா தான் சொல்றீங்க.
இது ஜாலியா? இது ஜாலியா?
ஸ்வீட்டஸ்ட் டார்ச்சரா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாப்பா பொட்டு வச்சிரு பாப்பா, பாப்பா ஃபர்ஸ்ட் குங்குமம் வச்சிரு பாப்பா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நம்ம அம்மா வீட்ல எப்படின்னா அதுல பத்து மணிக்கு எந்திரிக்கிறது அப்படின்னு இருப்போம். சோ எனக்கு அது லைட்டா டார்ச்சரா இருக்க மணி இருக்கு.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா
அப்படின்னா பாப்பா ஐயோ பாப்பாலாம் சொல்றாங்க நம்ம எந்திரிச்சிடலாம் அப்படின்னு தோணும் நமக்கே.
நாங்களாம் எவ்வளவு யோசிக்கிறோம். என்ன ஒண்ணு
இல்ல. ஆக்சுவலா இவங்க ஸ்வீட்டாவே எப்படி எவ்வளவு பெரிய வேலையெல்லாம் உங்கள்ட்ட சொல்லிடுறாங்க?
நல்ல கொஸ்டின்.
காலையில ஏர்லியா எந்திரிக்கிறது, அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போனா கீழே போயிட்டு பாய் சொல்லணும்.
போய் தொலை. எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
வீட்டுக்காருக்கு அவர் போயில போய் டாட்டா சொல்லிட்டு வாமா, அதுல எல்லாம் என்ன டார்ச்சர்? நல்லா தானே இருக்கு.
நம்ம பழகல இல்ல, அது
கல்யாணத்துக்குள்ள அது எப்படிமா பழக முடியும்?
வேதனை, அவமானம், வெட்கம்.
பையன் வெளியே போன அப்புறம் நீ வந்து வேலை பாருமா.
இல்ல பையன் என்ன போருக்கா போறாரு?
நக்கல்யா அவனுக்கு.
கைத்தட்டுறது யாருப்பா? உங்க பையனா? நினைச்சேன். அவன் ரொம்ப
பொம்பளை மாதிரி சிரிக்கிறேன். நேரடியா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
நினைச்சேன். அவன் ரொம்ப நாளா வெயிட் பண்றான். அவன் ரொம்ப நாளா வெயிட் பண்றான். தம்பி இன்னைக்கு தீத்துறோம்டா, வெயிட் பண்ணு.
சீரியஸா பேசிக்கிறீங்களா? சிரிப்பு
தெரியுதா இல்லையா? நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
ஆக்சுவலா ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன் ஏதாச்சும் இருக்கும், எல்லாம் ஃபேமிலியே பரபரப்பா கிளம்பிட்டே இருப்போம். கையில எது கிடைக்குதோ எல்லாமே போட்டுட்டு
இந்த தைப்பூச எஃபெக்ட் எல்லாம் இங்க போடாத, நீ நல்ல நடிகண்டா.
இந்த சாரிக்கு இந்த கம்பல் போட்டு இந்த செயின் போட்டாதான் நல்லா இருக்கும். பர்ஃபெக்ட்டா எல்லாமே இருந்தாதான் கிளம்புவாங்க.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும். சரி
ஏங்க, மருமகளே டப்புன்னு கிளம்பிடுறாப்ல, மாமியாருக்கு என்னங்க டகால்னு கிளம்பி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்ப ஏன் அவங்க அப்படி கிளம்பி போறாங்கன்னு உங்களுக்கு என்னைக்காவது யோசனை வந்திருக்கா?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
வீட்ல எப்பவுமே இப்படி நார்மலா இருக்கும். வெளிய போகும்போது தான் கொஞ்சம் நல்லா டேரா போகணுமோன்னு.
மாட்டினாடா.
வெளியே போறதே அப்பதான் ஒரு நல்லது கெட்டதுக்கு தான் அவங்க வெளியே போறாங்க. அட்ரஸ் பண்ணிக்கோன்னு சூப்பரா பண்ணிப்போம், எங்க காட்டிப்பா நினைக்கிறாங்க.
எப்பவுமே
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
எனக்கு சீமந்தம் இப்போ ரீசெண்டாக நடந்தது சார். நான் தான் வந்து கிராண்டா இருக்கணுன்ற மாதிரி நினைச்சு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை வச்சு நான் மெஹந்திலாம் போட்டேன்.
சரி, அதுக்கு என்ன போ?
எனக்கு காம்படிஷன் அவங்க ஒன்று மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை வச்சு அவங்க வந்து மெஹந்தி போட்டுக்கிட்டாங்க சார்.
பொறாம
லைட்டா.
என்னம்மா
நினைச்சேன்னா சரி வயசாயிடுச்சு இல்ல, சரி ரவுண்ட் ரவுண்டா வச்சுப்பாங்க மருதாணி வச்சு.
டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
வந்து இப்ப இந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னா இந்த பொண்ணோட கணவருடைய தங்கச்சியோ அக்காவோ அந்த பொண்ணு எப்படி அந்த லெவலுக்கு என்ன கவனிக்கணும். இது அந்த வீட்டுல இருந்து வர்ற பொண்ணு, இந்த வீட்டு பொண்ணு நான் தான். அங்கதான் போட்டி நடக்கும் நார்மலா. ஆனா இது
என் வயிறு எரியுதுடா. ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்,
ராவா தானே குடிச்ச.
இது
நாத்தனார் இல்லாத வீட்ல என்ன சார் பண்றது?
ஏம்மா, இது என்ன கதையா இருக்கு? அந்த ரோல நீங்க பண்ணிடுவீங்களா?
ஆமா சார்.
விளங்குன மாதிரி தான்.
இவங்க என்ன ரகம்னே தெரியலையே.
சின்ன வயசுலயே நான் குழந்தை பெத்துன்ட்டேன். இப்போ எனக்கு வயசு நாற்பத்தி மூணு தான் ஆகுது.
என்ன மாமி சொல்றீங்க? இவ்வளவு சின்ன வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்னால நம்பவே முடியல மாமி.
என் பையனுக்கு இருபத்தேழு வயசு ஆகுது. என் பையனுக்கு இருபத்தேழு வயசு ஆகுது.
இது ஒரு நியாயமான கேள்விதான். நமக்கு
எனக்கு விவரம் தெரியும் போதுதான் எனக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்னன்றதே எனக்கு புரிஞ்சுது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை.
வெளியில போனா சுடிதார் தான். அவ கூட சொல்லுவா சாரி கட்டி.
உன் அப்பா வீட்டு சொத்தா நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துக்கு போறப்ப மருமகள் மாமியார் மாதிரி, மாமியார் மருமகள் மாதிரி போய் நிக்க முடியுமா? அவங்க சாரி
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
அவங்க சாரி கட்டிட்டு வர்றாங்க. நீங்க என்ன சொல்ல, ஏப்பா நான் சாரி கட்டுறேமா, நீ சுடிதார் போட்டு வா. போட்டு வா.
நம்மள எங்க காமிச்சுப்போம்.
வந்து நின்னாலே போறோம் என்னோட மாமியாரா அப்படின்னு கேக்குற அளவுக்கு. அது உங்க நாத்தனார் தானே.
சோ அவங்க
நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடலன்னு நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான் நம்புறேன்.
சோ அவங்க அவங்க எங்க இருக்கிறது உங்களுக்கு சில இடத்துல அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுதா?
நம்ம ஏஜ்டா தெரியுறோமோ அப்படின்ற ஒரு சின்ன
அதுக்கு நான் என்ன சார் பண்றது?
பொண்ணு ஆத்துக்கு போனா மாப்பிள்ளை பொண்ணு எல்லாமே எனக்கு வாங்கி தராங்க. நீ டிஷர்ட் போட்டுன்னு வா என்னோட, நீ டிஷர்ட் போட்டுன்னு வா என்னோட அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த அம்மா கிளியோபாட்ரா கிழிஞ்சு போன கிரீஸ் டப்பா மாதிரி இது வாயி.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஏன்னா பார்த்தா எங்க இருக்காங்க
மெஜாரிட்டி வாய்ஸ்
நம்மளோட எங்க இருக்காங்களே, அதுதான் மெயின்.
உங்க கல்யாணத்துக்கு நம்ம கடையில இருந்தா காய்கறி சப்ளை.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுத்துறா அம்பி.
மாமி, என்னடா மாமிட்ட எவ்வளவு பெரிய பிட்ட போடுற?
மாமியார் செய்யற வேலையெல்லாம் மருமகளும் செய்யலாமே சார், போட்டி போட்டுட்டு ஏன் அதை மட்டும் விடுறாங்க? எந்திரிக்கிற அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கலாம், எட்டு மணிக்கு எந்திரிக்கலாம், சுறுசுறுப்பா டிஃபன் பாக்ஸ் கட்டலாம். ஏன் அதை
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
அவங்க கொஞ்சம் பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும். அப்ப வயசான வேலைகள்லயும் அப்ப நீங்க அப்படி யங்ஸ்டர் மாதிரி இருக்கணும்ல.
Because basically I am சோம்பேறிங்க.
வேலையில எல்லாம் இருக்காங்க சார்.
எங்க இருக்கீங்க?
இல்ல இருக்கும்.
இல்லம்மா ஒரு நிமிஷம். இங்க நடந்த ஒரு நிமிஷம் இங்க நடந்த கப்பு விஷயத்துல அவ்வளவு பேரும் பேசுனது ஒன்னே ஒண்ணுதான், நான் லேட்டா எந்திரிப்பேன்.
நினைச்சு பாக்குறியா?
பிள்ளைய பாத்துக்கிறாங்க, வீட்டை பாத்துக்கிறாங்க, சமையல் செய்யறாங்க. அதுல மட்டும் இளமை இருக்கணும். ஆனா தோற்றத்திலும் அழகுபடுத்திக் கொள்ளலும் இளமையாக இருந்து விடக்கூடாது. நீங்க எப்படி சொல்ல முடியும்னு கேக்குறாங்க.
எல்லா வீட்லயுமே கிச்சன் அவங்களது. சோ நாங்க வந்த உடனே ஒரு நாள் நாங்க நல்லா சமைச்சோம்னா ஓகே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ரெண்டாவது தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தா எங்க அந்த கிச்சன் இவ எடுத்துப்பாலோ.
ஏ காந்திமதி, ஏ உள்ள இது நியாயமா? நீ பேஜில தான் போவ.
நீங்க வந்து சமைச்சீங்கன்னா அவர் இன்னும் ஒரு சாதம் கூட சாப்பிடுறாரு, நீங்க செய்யுங்க.
உன் டெக்னிக் எனக்கு பிடிச்சிருக்குமா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இல்ல சார், உண்மையிலே சொல்ல போனா அது டெக்னிக் தான் சார். வந்த உடனே
புரியுதா என்னன்னு?
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
வேலைக்கு போற ஒரு பொண்ணு தன் குடும்பத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணா நீங்க நினைக்கிற மாதிரி சமைக்க முடியாது. ரெண்டாவது ரெண்டாவது நீங்க உள்ள கிச்சன்ல இருக்க வரைக்கும் உங்க பையன் கிச்சனுக்கு வரமாட்டான். ஆக்சுவலா அவங்களுக்குள்ள நல்ல உறவே அங்கேருந்து தான் வரும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஹெல்ப் பண்றது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
எனக்கா கிச்சன்ல வந்து அவன் கூட வாட நிக்கிறான்.
சப்புன்னு போயிடுச்சே.
நிக்கிறான்.
அது கரெக்ட் தான். அங்க நிப்பான்.
அதானே நல்லது.
கோவமா வரும்.
ஏன்
ஆம்பளை புள்ள ஏன் நீ போய் அங்க நிக்கிற?
அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
அண்ணே சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
இது ஜாலியா? இத ஜாலி நினைச்சுக்கிட்டு ஒரு லவ் பேர்ட்ஸ் அத்து விட்டு வந்திருக்க நீ.
நீங்க அந்த சைடு தான் சப்போர்ட் பண்றீங்க.
ஆமா, எங்க நியாயம் இருக்கோ அங்க தானே சப்போர்ட் பண்ண முடியும்.
அதானே உலக வழக்கம்.
மாமியாரோட ஒரு வீட்டுல இருக்குங்க, அதுவே சூப்பர். இந்த பிள்ளைங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணாம எப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
சூப்பர். ஏட்டையா நம்ம மானத்தை கப்பல் ஏத்திட்டாரு.
மானத்தை கப்பல் ஏத்திட்டாருன்னா கவுத்துட்டாருன்னு அர்த்தம். இவர் நம்ம மானத்தை காப்பாத்திட்டாரா?
என்ன பண்ணுவாங்க, டை அடிச்சுப்பாங்க. அது ஒயிட்டா தெரியல அப்படின்னா விபூதி எடுத்து பூசிப்பாங்க.
அது இருக்க முடியல,
அடிக்காம இருக்க முடியாது.
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
ஏன் சார் டை அடிச்சா தப்பா? மாமியார்னா வெள்ளை முடியோட தான் இருக்கணுமா?
மாமியார்னா வயசான ஆள் மாதிரியே இருக்கணும்.
ஆமா, அப்படிதான் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஒரு மேரேஜுக்கு போறோம், ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ்லாம் நம்ம போடலாம்னா இவங்களும் அதே மாதிரி போட்டுக்கிறாங்க. சோ நம்மளும் அவங்களும் சேமா போனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மருமக
ஏன் இப்படி பாக்குறாரு?
மருமக எப்படி இருக்கா, மாமியார் எப்படி இருக்கா, அது பேசுறாங்கன்ட்டு அவங்களுக்கு வந்து நாங்க அதை கம்மி பண்றோம். பையனும் அதை தான் கேக்குறான்.
பொண்டாட்டியோட உள் பாவாடை
ஸ்விம்மிங் பூல் போகணும், ஃபால்ஸ் போகணும், அப்புறம் அந்த இது இந்த தண்ணிலாம் போகுது சார், அங்கெல்லாம் போகணும்னு ஆசை.
தீம் பார்க்,
சின்ன பேப்பர்ல சின்ன சின்னதா எழுதி வச்சிருக்கேன்.
ஆனா இவங்க எங்கெல்லாம் உங்களை கூட்டிட்டு போறாங்க?
இது வரைக்கும் எங்கேயும் இல்ல.
இது வரைக்கும் எங்கேயும் இல்ல.
பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ.
மருமக பியூட்டி பார்லர் வச்சிருக்கோம், அதை நான் கேட்க மாட்டேன். ஆனா என் பையன் கிட்ட சொல்லி எனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுறான்னு என் பையன் வாங்கி கொடுத்தான்.
இந்த காலத்துல இப்படி ஒரு புள்ளையா?
என்கிட்ட டைரக்டா வந்து கேட்கலாமே, நானே கொடுக்க மாட்டேன்னு சொன்னது இல்லையே.
நீ கிழிச்சக்கடி தெரியும்டா.
ஐலைனர் இன்ன வரைக்கும்
இருந்தா கொடுங்க, போட்டு விட்டுருங்க.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
இந்த தொகுதி வாக்காளர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்ன என்றால், ஐலைனர் போட்டாலும் உங்கள் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன்.
நக்கல்யா அவனுக்கு.
வேண்டாம், ஒரு தடவை போட்டுக்கலாம், தொடர்ச்சியா போட்டா செட் ஆகாது, தொகுதி மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
Lipstick sir.
உங்கள்ட்ட லிப்ஸ்டிக் இப்ப இருக்கா?
ஆ இருக்கு.
போட்டு விட்டுருங்க, அவ்வளவுதானே.
உனக்கு உதடே ஒண்ணு சேர மாட்டேங்குது, முடியல. அப்ப அடு போமா.
அடே அப்பா.
இல்ல, ரொம்ப நாள் ஆசை.
ரொம்ப நாள் ஆசை தான். Welcome
welcome to all. யார் மனசுல யாரு பச்சமா பாட்டிக்கு முத்தம் கொடுத்தது யாரு?
முக்கியமா எங்க வீட்ல நான் போட விட மாட்டாங்க, திட்டுவாங்க. இங்க மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஜீன்லாம் கொஞ்சம் அடிக்கடி போடுறேன்.
ஸ்லீவ்
ஹேர் கட் எனக்கு ஆக்சுவலா லாங் ஹேர் ரொம்ப, அதனால அம்மா வெட்டவே விடல. இது மேரேஜ்க்கு அப்புறம் சென்னை ஷார்ட்டா ஹேர் கட்டே பண்ணியிருக்கேன்.
Very good, very good.
என்ன ஜீன் போடுனே அவங்க தான் சொல்லுவாங்க.
Excellent, very good. I like it.
எனக்கு பொண்ணு இல்ல, பையன் தான். ஆனா அந்த பையன் கூட சுடிதார் கூட வேணாம் சொல்லுவான். ஆனா பாப்பா போட சொல்லுவா சுடிதார்.
இன்சல்டிங்.
இந்த மாதிரி மேக்கப்லாம் பண்ணி விட்டது.
ஆமா, மொத்தமே இன்னைக்கு தலை காசிக்கு விட்டதெல்லாம் எங்க மருமக தான்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும். சரி,
இப்போ உங்களுக்கு எங்க உங்க மருமகளை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னா, என் மக மக கூட இதை செய்யல, ஆனா என் மருமக உள்ள வந்தாங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி தான் அவங்களும் எங்க அப்பா அம்மா கூட இதை அலோவ் பண்ணல. ஓகே, சின்ன சின்ன தடைகளை எடுத்து விட்டாங்க, அவ்வளவுதான்.
கரெக்டா சொன்னீங்க.
இதை இப்படியே கொண்டு போறப்ப ரெண்மையிலாவே இந்த ரிலேஷன்ஷிப்பே இளமையா இருக்கும்.